Welcome back to our channel Manakkar Aasiriyar. இன்றைக்கி இந்த வீடியோவில் தமிழ்நாட்டில் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை அறிவிக்கப்பட்ட மாவட்டங்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஆகஸ்ட் மந்தில் நமக்கு நிறைய டிஸ்ட்ரிக்டில் லோக்கல் ஹாலிடே வந்து டிக்ளேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் இந்த ஆகஸ்ட்டில் எந்த டேட்டில் எந்தெந்த மாவட்டத்தில் பள்ளி கல்லூரி விடுமுறை விடுறாங்க, எந்தெந்த மாவட்டத்துக்கு விடுமுறை பொருந்தாது அப்படின்னு சொல்லி இந்த அப்டேட்டை பார்க்கலாம். அப்டேட் பார்க்கறதுக்கு முன்னாடி Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணி கீழே கூட பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. சற்று முன்பு வெளியான மிக முக்கியமான அறிவிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வர ஆகஸ்ட் 5ஆம் தேதி தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பள்ளி கல்லூரிகளுக்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. தூத்துக்குடியில் தூய பனிமய மாதா பேராலய பெருவிழாவை முன்னிட்டு இந்த விடுமுறை வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. தூத்துக்குடியில் உள்ள பனிமய மாதா பேராலய பெருவிழா ஆகஸ்ட் 5ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. இந்த விழாவை முன்னிட்டு தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் சார்பில் ஆகஸ்ட் 5ஆம் தேதி பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு உள்ளூர் விடுமுறை டிக்ளேர் பண்ணியிருக்காங்க, லோக்கல் ஹாலிடே. ஆகஸ்ட் 5ஆம் தேதி தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள அனைத்து பள்ளி கல்லூரிகளுக்கும் மூடப்பட்டிருக்கும் என்று தெரிவிக்கப்படுகிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறார்கள். அப்போ ஆகஸ்ட் 5ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டத்தில் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் லோக்கல் ஹாலிடே அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவலை சற்று முன்பு மாவட்ட நிர்வாகம் மாவட்ட ஆட்சியர் ஊடகத்தலங்களுக்கு செய்தி வெளியிட்டிருக்காங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ யூஸ்ஃபுல் இருந்தால் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காத Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணி வச்சுக்கோங்க. இதான் அந்த அப்டேட்டு. பனிமய மாத தேர் திருவிழாவை முன்னிட்டு தூத்துக்குடி மாவட்டத்துக்கு வரும் ஆகஸ்ட் 5ஆம் தேதி பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை அறிவித்து மாவட்ட ஆட்சியர் மாவட்ட நிர்வாகம் இளம்பகவத் IAS அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்டரை பாஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்ட் பொறுத்த வரைக்கும் அனைத்து பள்ளி கல்லூரிகள், அரசு அலுவலகங்கள், கல்லூரிகள், தனியார் நிறுவனங்களுக்கு இந்த விடுமுறை வந்து பார்த்தீங்கன்னா பொருந்தும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதான் வந்து பார்த்தீங்கன்னா school college holiday local holiday ரிலேட்டடாக லேட்டஸ்ட்டாக வெளியான அப்டேட் யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காத Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணக்கூடிய லோக்கல் ஹாலிடே இன்ஃபர்மேஷன்லாம் தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். ஷேர் பண்ணிட்டு பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அடுத்தடுத்த அப்டேட் யூஸ்ஃபுல்லான அப்டேட் வரும். அந்த அப்டேட்லாம் வரணும்னா ஆஸ் யூஸ்வல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க. அப்போ தான் நம்ம கொடுக்கக்கூடிய ரெகுலர் அப்டேட்லாம் தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ இதான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ லோக்கல் ஹாலிடே ரிலேட்டடாக வெளியான அப்டேட்டு. ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Manakkar Aasiriyar YouTube channel. Thank you.